அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவிய்யா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இது முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 160 பாடங்கள் முடிந்த இன்ஷா அல்லாஹ் இன்று 161வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இந்த கிதாபின் மூலம் நாம் இலக்கணத்தை கற்று மற்றவருக்கும் கற்றுக் கொடுப்பதற்கும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இலாஃபத் என்ற பொது தலைப்பின் கீழ் மூன்று பாடங்கள் நாம் பார்த்திருக்கிறோம். முதலாவது பாடம் இலாஃபத்தே மானவியா வல் லஃப்தியா. இலாஃபத்தே மானவி என்றால் முலாஃபுக்கு இந்த இலாஃபத்தின் மூலம் மாரிஃபாவாகவோ இல்ல ஹாஸாகவோ மாறினால் அது இலாஃபத்தே மானவியா என்றும், இலாஃபத்தே லஃப்லியா என்றால் மாரிஃபாவாகவோ அல்லது ஹாஸாகவோ இந்த இலாஃபத்தின் மூலம் நடக்காது, ஆனால் வார்த்தையில் மாற்றம் வரும். அதனால்தான் வார்த்தை சார்ந்த இலாஃபத் என்று பார்த்தோம். அதே போல இலாஃபத்தே மானவியாவில் முலாஃபுக்கு அலிஃப்லாம் வரக்கூடாது என்றும், இலாஃபத்தே லஃப்லியாவில் நான்கு விஷயம், நான்கு நிலைமையில் முலாஃபில் அலிஃப்லாம் வரலாம். அந்த முலாஃப் தஸ்னியாவாக இருந்தால், அந்த முலாஃப் ஜம்மு முதக்கர் சாலிமாக இருந்தால், அல்லது அந்த முலாஃப் இலிஹிக்கு அலிஃப்லாம் இருந்தால், அல்லது முலாஃப் இலிஹி ஒரு அலிஃப்லாமின் பக்கம் கொண்டு இணைக்கப்பட்டிருந்தால் இந்த முலாஃபுக்கு அலிஃப்லாம் வரலாம் என்ற விஷயங்களை இந்த முதல் பாடத்தில் நாம் பார்த்தோம். அதே போல் இரண்டாவது பாடத்தில் நாம் ஒரு முத்தக்கல்லிமுடைய யா, தன்னிலையை குறிக்கக்கூடிய ஒரு யாவின் பக்கம் இணைக்கப்பட்ட அந்த முலாஃப், அந்த முலாஃபுடைய சட்டத்தை பார்த்தோம். அப்ப ஒரு நான்கு நிலைமையில் கண்டிப்பாக அந்த முத்தக்கல்லிமுடைய யாவுக்கு ஃபதஹ் வர வேண்டும் என்று பார்த்தோம் அல்லவா? அந்த நான்கு நிலைமைகள் என்ன என்ன? அந்த முலாஃப் மன்கூஸாக இருந்தாலோ, அந்த முலாஃப் மக்சூராக இருந்தாலோ, அந்த முலாஃப் தஸ்னியா முசன்னாவாக இருந்தாலோ, அந்த முலாஃப் ஜம்மு முதக்கர் சாலிமாக இருந்தாலோ, அப்பொழுது முலாஃப் இலேஹி யாவுல் முத்தக்கல்லிமாக இருந்தால் அந்த யாவுக்கு ஃபதஹ் கண்டிப்பாக வர வேண்டும். இந்த நான்கு நிலைமை தவிர முலாஃப் எப்படி இருந்தாலும் சரி, அந்த முலாஃபுக்கு இந்த யாவுல் முத்தக்கல்லிமனை நாம் சேர்த்து இலாஃபத்தில் எழுதினோம் என்றால் அந்த யாவுல் முத்தக்கல்லிமுக்கு ஃபத்தஹும் வரலாம், சுக்குனு வைத்தும் படிக்கலாம் என்று நாம் பார்த்தோம். அப்போ அந்த நான்கு நிலைமைகளில் முலாஃபுடைய கடைசி சுக்குனில் தான் இருக்க வேண்டும். அந்த நான்கு நிலைமையில் அல்லாத மற்ற எல்லா நிலைமைகளும் அந்த முலாஃபுடைய கடைசி யாவுக்கு தோதுவாக கசரில் தான் இருக்க வேண்டும் என்பதையும் நாம் இந்த பாடத்தில் நாம் பார்த்தோம் தெளிவாக. அதே போல் இறுதியாக மூன்றாவது பாடம் மா யுலாஃபு இலல் ஜும்லத்தி உஜூபன் வ ஜவாசன், அவசியமான முறையிலும் இன்னும் ஆகுமான முறையிலும் ஒரு வாசகத்தின் பக்கம் இணைக்கப்படும் ஒன்று என்பதை மூன்றாவது பாடத்தில் பார்த்தோம்.
இதுல ஹைசு, இத், இதா இது மூன்றுமே லர்ஃபுகளாகும். காலத்தையும் இடங்களையும் குறிக்கக்கூடிய சில லர்ஃபுகளாகும். அதை தெளிவாக பாடத்தை நாம் கண்டோம். இந்த மூன்றுமே பின்னாடி ஒரு வாசகத்தின் பக்கம்தான் கண்டிப்பாக இணைக்க வேண்டும். ஒரு தனிப்பட்ட முஃப்ரதான ஒரு தனிப்பட்ட வார்த்தையில் இணையாது, இணைக்கக்கூடாது. அப்போ அவசியமான முறையில் ஒரு வாசகத்தின் பக்கம்தான் இணைக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த பாடத்தில் நாம் பார்த்தோம். இந்த ஹைசு, இத், இதா என்ற மூன்றை மட்டும். அதற்கு பிறகு முபகமான மூடலான ஒரு காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு பெயர் சொல் முலாஃபாக இருந்தால், உதாரணமாக ஹீன், வக்து இதை போன்று பெயர் சொல் என்னவாக இருந்தால் முலாஃபாக இருந்து அதை ஒரு வார்த்தையின் பக்கமும் நாம் என்ன செய்யலாம், அதை இலாஃபத் செய்யலாம். ஒரு வாசகத்தின் பக்கமும் அந்த ஹீனு, வக்து போன்ற முபகமான காலத்தை குறிக்கக்கூடிய அந்த இஸ்மை ஒரு வாசகத்தின் பக்கம் இலாஃபத் செய்யலாம், ஒரு தனிப்பட்ட வார்த்தையின் மீது இலாஃபத் செய்யலாம். அப்படி இலாஃபத் செய்யும் பொழுது அந்த மூடலான குறிக்கக்கூடிய அந்த வக்து, ஹீனு போன்ற அந்த பெயர் சொல்லுக்கு நம்ம ஏராபும் வழங்கலாம். முன்னாடி ஆம்பளை கவனித்து ஏராபும் வழங்கலாம், அதுக்கு ஃபதஹின் மீது முக்னியாவும் படிக்கலாம் என்றதை எல்லாம் நாம் பார்த்தோம். ஆக இந்த மூன்று பாடங்களுக்கான மொத்த பயிற்சிகளையும் தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட மூன்று பாடங்கள் நம்ம பார்த்து விட்டோம். அதற்கு சேர்த்து கிட்டத்தட்ட 15 பயிற்சிகள் நம்மளுக்கு மொத்தமாக கொடுத்துள்ளார்கள். ஆகவே இந்த மூன்றையும் கருத்தில் கொண்டு இந்த மூன்றையும் நாம் மறக்காமல் இருந்தால்தான் பயிற்சி இலகுவாக முடியும். வாருங்கள், இப்பொழுது நாம் ஒவ்வொரு பயிற்சியாக காண இருக்கிறோம். வாருங்கள், தொடர்ந்து பயிற்சிகளை காண்போமா? இதுல பாருங்க, 10வது பயிற்சி, இஜ்அல் குல்ல கலிமத்தின் மினல் கலிமாத்தில் ஆத்தியத்தி முலாஃபுன் இலைஹி ஃபி ஜும்லத்தின் தாமத்தின். பின்வரக்கூடிய வார்த்தைகளிலிருந்து ஒவ்வொரு வார்த்தையும் ஆக்கு முலாஃபிலிஹியாக ஆக்கு. பின்னாடி வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் என்ன செய்ய, முலாஃபிலிஹியாக ஆக்கு. ஃபி ஜும்லத்தின் தாமத்தின், பரிபூர்ணமான வாசகத்திலே வரக்கூடிய ஒரு முலாஃபிலிஹியாக ஆக்கு. இப்ப பின்னாடி வரதெல்லாம் முலாஃபிலிஹியா ஆக்கணும். எதுல? பரிபூர்ணமான வாசகத்துல வரக்கூடிய முலாஃபிலிஹியா ஆக்கணும். அவ்வளவுதான். அது முலாஃபிலிஹியா மட்டும் நம்ம கொண்டு வந்தாவே போதும். சரியா? இப்ப வாருங்கள், இப்போ 10வது பயிற்சியை பார்ப்போமா? இப்ப 10வது பயிற்சி என்ன சொல்றாங்க பாருங்க. அல் பாப். அப்ப பாபுக்கு என்ன வந்திருக்குது? வகஃப்து ஹல்ஃபல் பாபி, நான் கதவுக்கு பின்னால் வகஃப்து நான் நின்றேன். இப்ப அல் பாபுன்றது முலாஃபிலிஹி தானே, ஹல்ஃப முலாஃபு, பாபுன்றது முலாஃபிலிஹி. சரியா? அடுத்து பாருங்க, ரெண்டாவது என்ன சொல்றாங்க? சுக்கர். சுக்கர்னா என்னது? சுக்கிர்னு போட்டிருக்கு, சுக்கர்னு வரணும். சரியா? அப்ப என்ன வந்திருக்குது? லா துக்சிர் மின் அக்லி சுக்கரி. அப்ப சர்க்கரை சாப்பிடுவதிலிருந்து நீ அதிகப்படுத்தாதே. அப்ப நீ அதிகப்படுத்தான்னு சொல்லிட்டோமா? அப்ப அக்குல முலாஃபு, சுக்கரின்றது முலாஃபிலிஹி. முலாஃபிலிஹியா கொண்டு வந்து ஒரு வாசகத்துல ஜும்லா தாமத்துல அமைச்சிட்டோமா? அப்ப அடுத்து பாருங்க அந்நீல். அப்ப அடுத்து பாருங்க என்ன கொடுத்திருக்காங்க அதுக்கு வாசகம்? ஷரீப்து மின் மா இன் நீலி, நைல் நதியின் தண்ணியில் இருந்து நான் குடித்தேன். இப்ப அடுத்து பாருங்க அல் கிதாப். அப்ப கிதாபுக்கு பாருங்க ஷக்குலுல் கிதாபி ஜமீலுன். அப்ப புத்தகத்தின் வடிவம் ஜமீலுன் அழகானதாக இருக்கிறது. அப்ப ஷக்குல முலாஃபு, கிதாப் முலாஃபிலிஹி, இங்க மா முலாஃபு, நீல்ன்றது முலாஃபிலிஹி. சரியா? இப்ப அடுத்து பாருங்க அல் அஸ்ஜார்.
அல் அஸ்ஜாருக்கு என்ன கொண்டு வந்திருக்காங்க? அவுராக்குல் அஸ்ஜாரி. அப்ப மரங்களுடைய இலைகள் ஆகிறது ஹல்ரா உ பச்சை பசேர் என்று இருக்கிறது. நல்லா பச்சை பசேன்னு பசுமையாக இருக்கக்கூடியதுக்கு சொல்லுவாங்க. சரியா? இப்ப பச்சை பசேர் என்று இருக்கிறது. அப்ப அவுராக்கு முலாஃப், அஸ்ஜார் முலாஃப் இலைஹா கொண்டு வந்துட்டோமா? இப்ப அடுத்து பாருங்க, அடுத்து என்ன சொல்றாங்க? அல் வருது ராயிஹத்துல் வருதி. வருதுன்னா ரோஜா, ரோஜாவின் வாசனையாகிறது ஆத்திரத்துன் நறுமணம் மிக்கதாக இருக்கிறது. அப்ப ராயிஹத்து முலாஃபு வருது முலாஃப் இலைஹா கொண்டு வந்துட்டோமா? இப்ப அடுத்து பாருங்க ஷம்சு. இப்ப ஷம்சுக்கு பாருங்க, ஷம்சுக்கு என்ன சொல்றாங்க? அஷிஅத்து ஷம்சி தப்அசுல் ஹராரத, சூரிய கதிர்கள் வெப்பத்தை வெளிப்படுத்துகிறது. அப்ப கதிர்கள் வெப்பத்தை வெளிப்படுத்துகின்றன. அப்ப அஷிஅத்து முலாஃபு ஷம்ச முலாஃப் இலைஹா கொண்டு வந்துட்டோமா? அடுத்து பாருங்க அல் மன்சில். அல் மன்சில், மன்சில் பாருங்க, ஜலஸ்து அமாமல் மன்சிலி, வீட்டுக்கு முன்னால் நான் அமர்ந்தேன். இப்ப அமா முலாஃபு மன்சில் முலாஃப் இலைஹா கொண்டு வந்துட்டோமா? அடுத்து அல் அசத். அசது பாருங்க என்ன வந்திருக்குது? ஹிஃப்து மின் சௌத்தில் அசதி, சிங்கத்தின் சத்தத்திலிருந்து நான் பயந்தேன். இப்போ சவுத்து முலாஃபு அசது முலாஃப் இலைஹா கொண்டு வந்துட்டோமா? அடுத்து அல் ஃபாக்கிஹத்து. ஃபாக்கிஹத்து பாருங்க, உஹிப்பு தஅமல் ஃபாக்கிஹதி, அப்ப அந்த பழத்தின் சுவையை நான் விரும்புகிறேன். அப்ப ஃபாக்கிஹத் துஅமன்ற தாமன்றது முலாஃபு, ஃபாக்கிஹத்து வந்து முலாஃப் இலைஹியா. அப்ப அதன்படி கொண்டு வந்துட்டோம், முலாஃப் இலைஹா கொண்டு வந்துட்டோமா? அப்ப 10வது பயிற்சியில அவங்க சொன்ன மாதிரி முலாஃப் இலைஹியை வச்சு வார வாசகத்தை அமைச்சிட்டோம். வாருங்கள், இப்பொழுது 16வது பயிற்சியை இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இப்ப 16வது பயிற்சி என்ன சொல்றாங்க பாருங்க. கவ்வின் உருவாக்கு, மின் குல்லி இஸ்மைனி மினல் அஸ்மா இல் ஆத்தியத்தி, வரக்கூடிய இஸ்முகளிலிருந்து ஒவ்வொரு ரெண்டு இஸ்மையும், வரக்கூடிய பெயர் சொல்களிலிருந்து ஒவ்வொரு இரண்டு பெயர் சொல்களில் இருந்தும் முலாஃபன் வ முலாஃபன் இலைஹி, முலாஃப் இன்னும் முலாஃப் இலைஹி உருவாக்கு. இப்ப ரெண்டு வரக்கூடிய இஸ்முல இருந்து ஒவ்வொரு ரெண்டு இஸ்மையும் என்ன செய்யணுமா? முலாஃப் முலாஃப் இலைஹி ஆக்கணும். ஏதோ ஒண்ணு முலாஃபாவும் இன்னொன்னு முலாஃப் இலைஹியாவும். சரியா? இங்க இத்தனை கொடுத்துருக்காங்களே, ஒன்னு முலாஃபாவும் இன்னொன்னு முலாஃப் இலைஹியா, ஒன்னு முலாஃபாவும் இன்னொன்னு முலாஃப் இலைஹியா ஆக்கணுமா? சும் அல்லாஹுமா, அந்த ஒவ்வொரு ரெண்டு இஸ்மையும் வை ஃபி ஜும்லத்தின் தாமத்தின், பரிபூர்ணமான வாசகத்திலே வை. அப்ப ஏதாச்சும் ரெண்டு, ஒண்ணு முலாஃபா இன்னொன்னு முலாஃப் இலைஹா, ஏதோ ஒண்ணு ரெண்டு ரெண்டா சேர்த்து விட்டுட்டு அதுக்கப்புறமா அதை பரிபூர்ணமான வாசகத்துல வச்சு நம்ம என்ன செய்யணும்? அமைக்கணும். வாருங்கள் செய்வோமா? அப்ப 11வது பயிற்சியில நான் உங்க கேட்ட கேள்விக்கான பதிலை வாருங்கள் இப்பொழுது காண்போம். 11வது பயிற்சியின் பதில் பாருங்க. ஃபர்ஸ்ட் நக்கிய லஃப்தா ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்துட்டோம். சரியா? அப்ப நக்கிய முலாஃபாகவும் அதே போல லஃப்தா என்பதை முலாஃப் இலைஹியாகவும் சேர்த்து அதுக்கு ஒரு வாசகம் அமைக்க சொன்னாங்களே, இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க. லா உஹிப்பு நகீகல் லஃப்தஇ, தவளையின் சத்தத்தை நான் விரும்ப மாட்டேன். ஓகேவா? அடுத்து பாருங்க, ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்க?
ஷாத்திஆ ஷாத்தி அன் நஹ்ரி மலி ஆனி பிசுருஇ. அப்ப ஷாத்தியான்னு ஒரு வார்த்தை கொடுத்தாங்க, நகருன்னு ஒரு வார்த்தை. அதை ஷாத்தியான முலாஃபாகவும் நகர முலாஃபிலியாகவும் நம்ம என்ன செஞ்சிட்டோம், கொண்டு வந்துட்டோம். அதை என்ன செஞ்சிட்டோம், ஒரு வாசகமாகவும் அமைச்சிட்டோம். அப்ப என்ன சொல்றாங்க, நதியின் இரண்டு கரைகள் ஆகிறது மலி ஆனி பி ஜுருஇ பயிர்களை கொண்டு நிரம்பியதாக இருக்கின்றன. அப்ப அடுத்து பாருங்க, மூன்றாவது சனாமுல் ஜமலி. சனாம்னு ஒரு வார்த்தை கொடுத்தாங்க, ஜமல்னு ஒரு வார்த்தை கொடுத்தாங்க. அது ரெண்டுத்தையும் சேர்த்துதான் இங்க என்ன எழுதியிருக்கோம், நம்ம எழுதியிருக்கோம். சரியா? ஒட்டகத்தின் திமில் ஆகிறது ஷக்லுஹு அதனுடைய தோற்றம் ஆகிறது கரீபுன் விசித்திரமானதாக நூதனமானதாக இருக்கிறது. சரியா? அப்ப இது ரெண்டுத்தையும் நம்ம இலாஃபத்துல கொண்டு வந்துட்டோமா? அடுத்து பாருங்க, ஹாதா அலமு ஜும்ஹூரியத்தி மிஸ்ரல் அரபியதி. எகிப்து அரபிய ஜும்ஹூரியத்தன குடியரசு. இப்ப எகிப்தின் அரபிய குடியரசின் அடையாளமாக இருக்கிறது. ஹாதா இதுவாகிறது எகிப்தின் அரபிய குடியரசின் அடையாளமாக இருக்கிறது. அப்ப அலம்னு ஒரு வார்த்தை கொடுத்தாங்க, ஜும்ஹூரியத் மிஸ்ரல் அரபியன்னு ஒரு வார்த்தை கொடுத்தாங்க. அது ரெண்டுத்தையும் முலாஃப் முலாஃபிலையா கொண்டு வந்துட்டோம். அப்ப அலம்ன்றது முலாஃபு, இந்த இது மொத்தமா சேர்த்து முலாஃபிலி. சரியா? அப்ப எல்லாத்தையும் அவங்க சொன்ன மாதிரி ஒரு விஷயம் ஒரு வார்த்தையை முலாஃபாவும் இன்னொன்னு முலாஃபிலையா கொண்டு ஒரு வாசகத்துல வச்சு நம்ம என்ன செஞ்சிட்டோம், அமைச்சிட்டோமா? இப்ப வாருங்கள் அடுத்த இப்ப 12வது பயிற்சி என்ன சொல்றாங்க பாருங்க. இது கொஞ்சம் பெரிய பயிற்சி, என்ன நிறைய வாசகங்களை நம்மளை உருவாக்க சொல்லுவாங்க. சரியா? அந்த பயிற்சி தான் இப்ப பார்க்க போறோம். பாருங்க என்னன்னு பார்ப்போமா? முதலாவது கவ்வின் அர்பா ஜுமலின் இஸ்மியத்தின், ஜும்லா 6 ஜும்லா இஸ்மியாக்களை உருவாக்கு. 6 ஜும்லா இஸ்மியா. இப்ப 4 கவ்வின் அர்பா ஜுமலின் இஸ்மியத்தின். சரியா? 12வது பயிற்சி. முதலாவது கவ்வின் உருவாக்கு அர்ப ஜுமலின் இஸ்மியத்தின், 4 ஜும்லா இஸ்மியாக்களை உருவாக்கு. இப்ப ஜும்லா இஸ்மியானா என்னது? இஸ்மை கொண்டு ஆரம்பித்தால் அது ஜும்லா இஸ்மியா. இப்ப இஸ்மை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய 4 வாசகங்களை உருவாக்கு. அல் முப்ததஉ ஃபி குல்லி மின்ஹா, அந்த 4 ஜும்லா இஸ்மியாவில் இருந்தும் ஒவ்வொன்றிலேயும் முப்ததாவாகிறது முலாஃபுன், முலாஃபாக இருக்கும். உர்ரிஃப பில் முலாஃபி இலைஹி, முலாஃபிலைஹியை கொண்டு மாரிஃபாவாக்கப்பட்ட முலாஃபா இருக்கும். இப்ப முலாஃபிலைஹியை கொண்டு மாரிஃபாவாக்கப்பட்ட முலாஃபா இருக்கணும். நம்ம படிச்சிருக்கோம், முலாஃபிலைஹி அலிஃப்லா மாரிஃபாவாகவோ இல்லை வேற ஏதாவது ஒரு மாரிஃபாவாகவோ இருந்தால் அந்த முலாஃப் என்னவாகும்? அது மாரிஃபாவாகும் படிச்சிருக்கோம்ல. அப்போ ஒரு மாரிஃபாவான முலாஃபிலேஹி கொண்டு வந்தா அந்த முலாஃப் மாரிஃபா ஆகும். சரியா? அதான் சொல்றாங்க, முலாஃபிலேஹி கொண்டு மாரிஃபாவாக்கப்பட்டதாக முலாஃபா மாரிஃபாக்கப்பட்டதாக இருக்குமே அத்தகைய முலாஃபாக இருக்கும். அப்படிப்பட்ட 4 ஜும்லா இஸ்மியாக்களை உருவாக்கு. அப்ப அதுல முபத்ததா ஒரு முலாஃபா இருக்கணும். அந்த முலாஃப் எப்படி இருக்கணும்? முலாஃபிலேஹி கொண்டு மாரிஃபாக்கப்பட்டதா இருக்கணும். அப்படிப்பட்ட 4 வாசகம். ரெண்டாவது பாருங்க, கவ்வின் உருவாக்கு அர்பா ஜுமலின் இஸ்மியத்தின், இஸ்மை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய 4 வாசகங்களை உருவாக்கு.
அல் ஹபரு ஃபி குல்லி மின்ஹா முலாஃபுன் ஹுஸ்ஸிஸ பில் முலாஃபி இலைஹி. அந்த நான்கு வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றிலேயும் ஹபர் ஆகிறது முலாஃபிலேஹியை கொண்டு குறிப்பாக்கப்பட்ட முலாஃபாக இருக்குமே அத்தகைய நான்கு ஜும்லா இஸ்மியாக்களை நீ உருவாக்கு. அப்ப அதுல ஹபர் எப்படி இருக்கணும்? முலாஃபா இருக்கணும். அந்த முலாஃப் முலாஃபிலேஹி மூலம் மாரிஃபா ஆயிடக்கூடாது, குறிப்பாக்கப்பட்டதா மட்டும் இருக்கணும். அப்ப ஒரு முலாஃபு முலாஃபிலிஹி நக்கீராவா வந்துச்சுன்னா அந்த முலாஃபு ஹாஸ் ஆகுமே தவிர மாரிஃபா ஆகாதுன்னு நம்ம படிச்சிருக்கோம். முலாஃபிலிஹி மாரிஃபாவா இருந்தால் அந்த முலாஃப் மாரிஃபாவாகும். முலாஃபிலிஹி நக்கீராவாக இருந்தால் அந்த முலாஃபு மாரிஃபாவாகாது, ஒரு ஹாஸ் தான் ஆகும். இப்ப முலாஃபிலிஹி நக்கீராவை கொண்டு வந்தாவே அது ஹாஸ் ஆகிரும். சரியா? அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஹபர் அப்படி இருக்கணும். முப்ததா இல்ல, ஹபர் அப்படி இருக்கக்கூடிய நான்கு வாசகங்களை உருவாக்கு. அப்புறம் மூணாவது பாருங்க, கவ்வின் அர்ப அஜுமலின் ஃபஅலியத்தின், நான்கு ஃபேலை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய வாசகங்களை உருவாக்கு. ஜும்லா ஃபேலியானாங்கள அல் மஃபூலு பிஹி ஃபி குல்லி மின்ஹா, அந்த நான்கு வாசகங்களில் இருந்து ஒவ்வொன்றிலேயும் மஃபூல் பிஹி ஆகிறது முலாஃபுன் லா யக்தசிபு பில் இலாஃபத்தி தஅரீஃபன் வலா தக்ஸீசன். அந்த நான்கு வாசகங்கள் ஒவ்வொன்றிலும் மஃபூல் பிஹி ஆகிறது முலாஃபாக இருக்கும். அத்தகைய நான்கு வாசகங்கள் முலாஃபாக இருக்கும். எத்தகைய முலாஃபு? லா யக்தசிபு, அந்த முலாஃப் சம்பாதிக்காதே, பில் இலாஃபத்தி அந்த இணைப்பை கொண்டு சம்பாதிக்காதே, தஅரீஃபன் வலா தக்ஸீசன் தாரீஃபையோ மாரிஃபாவையோ அல்லது குறிப்பாக்குவதையோ சம்பாதிக்காதே அத்தகைய முலாஃபாக இருக்குமே அத்தகைய நான்கு வாசகங்களை உருவாக்கு. அப்ப நான்கு ஜும்லா ஃபேலியா இருக்கணும். அதுல வரக்கூடிய மஃபூல் எப்படி இருக்கணும்? ஒரு முலாஃப் மஃபூலு ஒரு முலாஃபா இருக்கணும். ஆனா அந்த முலாஃபின் மூலம் அதுக்கு மாரிஃபாவும் கிடைக்காது, அதுக்கு ஹாஸும் கிடைக்காது. அந்த இலாஃபத்தின் மூலம் அதுக்கு என்ன கிடைக்காது? மாரிஃபாவும் கிடைக்காது, ஹாஸும் கிடைக்காது. அப்ப அந்த முலாஃப் முலாஃபிலிஹி ஒரு இலாஃபத்தை லஃப்லியாவா இருக்கணும். இலாஃபத்தை லஃப்லியாவா தான் என்ன கிடைக்காது? மாரிஃபாவும் கிடைக்காது, தக்சீஸும் கிடைக்காது. நம்ம படிச்சிருக்கோம்ல. அப்ப அந்த இலாஃபத்தை லஃப்லியாவா கொண்டு வர சொல்றாங்க. இப்ப இலாஃபத்தை லஃப்லியாவா இருக்கக்கூடிய ஒரு முலாஃபு அதுதான் மஃபூல் பிஹியா இருக்கணும். அதை வச்சு ஒரு நாலு வாசகம் எழுதணும். நாலாவது பாருங்க, கவ்வின் அர்பா ஜுமலின், நான்கு வாசகங்களை உருவாக்கி எஸ்தமில குல்லு மின்ஹா, அந்த நான்கு வாசகங்களில் இருந்து ஒவ்வொன்றும் உள்ளடக்கி இருக்கும். அலா மஸ்தரின் முஅவ்வலின், மஸ்தரி முஅவ்வலின் முலாஃபின் இலைஹி, முலாஃப் இலைஹியான மஸ்தர் முஅவ்வலின் மீது அந்த நான்கு வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றும் உள்ளடக்கி இருக்குமே அத்தகைய நான்கு வாசகங்களை உருவாக்கு. அப்ப நான்கு வாசகங்கள் எப்படி வேணா இருக்கட்டும், அது நான்கு வாசகம் உருவாக்கணும். அது நான்கு வாசகத்துல ஒவ்வொன்றிலையும் முலாஃப் இலைஹி மஸ்தரி முஅவ்வலா இருக்கணும். முலாஃப் இலைஹி எப்படி இருக்கணும்? மஸ்தரி முஅவ்வலா இருக்கணும். அப்ப மஸ்தரி முஅவ்வல் நம்ம படிச்சிருக்கோம். நேரடியான ஒரு மஸ்தரையே நம்ம நேரடியான ஒரு, இப்ப உதாரணத்துக்கு நஸ்ரு என்ற உதவுதல் என்ற அசல் அர்த்தம் கொடுக்கக்கூடிய மஸ்தர் இருக்கிறது. இதுக்கு மஸ்தரே ஹக்கீகி, உண்மையான மஸ்தர் என்ற அர்த்தம். சில சமயம் ஒரு ஃபேலை நாம் என்ன செய்வோம்?
அன் என்ற வார்த்தையுடன் சேர்க்கும் பொழுது இந்த முலாரியான ஃபேலு ஒரு மஸ்தருடைய அர்த்தமாக அந்த அன் மாற்றிவிடும். அதே போல இலாஃபத்தின் வரும்போது இந்த ஒரு வாசகத்தை அது மஸ்தராக மாற்றிவிடும் இலாஃபத்தின் வரும்போது. அப்போ நேரடி மஸ்தராக இல்லாமல் விளக்கம் அளிக்கப்பட்ட முலாஃபிலிஹியின் விளக்கம் அளிக்கப்பட்ட மஸ்தரின் மீது உள்ளடக்கி இருக்கும். அப்ப நம்ம நேரடி அர்த்தம் கொடுக்கக்கூடிய அந்த மஸ்தரை கொண்டு வரக்கூடாது. ஒரு வாசகத்தை கொண்டு வந்து அதுக்கு மஸ்தருடைய அர்த்தமா விளக்கம் கொடுக்கப்பட்ட அந்த மஸ்தரை கொண்டு வரணுன்றாங்க. சரியா? அப்ப முலாரியான ஃபேலு அன் நுழைந்தால் என்ன ஆகிவிடும்? அது மஸ்தருடைய அர்த்தமா மாறிவிடும்ல. அப்ப முலாரியான ஃபேல் அசல் மஸ்தர் கிடையாது, அதுக்கு என்ன செய்யப்பட்டது? விளக்கம் கொடுக்கப்பட்டது, மஸ்தருடைய விளக்கம் கொடுக்கப்பட்டது. அன் நுழைந்ததால் அந்த வேலை செய்தது. அப்ப இந்த மாதிரி மஸ்தரை அவ்வலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அது நாலிலும் அந்த நான்கு வாசகங்களிலும் மஸ்தர் முஅவ்வல் இருக்க வேண்டும், முலாஃபிலிஹியாக இருக்க வேண்டும். சரியா? அந்த மஸ்தரி முஅவ்வல் சும்மா ஏதோ ஒரு இடத்துல இல்லாம முலாஃபிலிஹியா கொண்டு வரணும். சரியா? அஞ்சாவது பாருங்க, கவ்வின் அர்ப அஜுமனின், நான்கு வாசகங்களை உருவாக்கு. எஷ்தமில குல்லு மின்ஹா, அந்த நான்கு வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றும் உள்ளடக்கி இருக்கும். அலா முலாஃபின், ஒரு முலாஃபின் மீது உள்ளடக்கி இருக்கும். முகத்தரனின் பில் அல், அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்ட முலாஃபின் மீது அந்த நான்கு வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றும் உள்ளடக்கி இருக்குமே, அத்தகைய நான்கு வாசகங்களை உருவாக்கு. வஸ்தௌஃபி ஜமீ அல் மவாலி இல்லதி யஜூசு அன் யக்தரின ஃபீஹா பி அல், இன்னும் முழுமையாக்கு, அனைத்து இடங்களையும் முழுமையாக்கு. அல்லது எத்தகைய அனைத்து இடங்கள்? யஜூசு ஐ யக்தரின ஃபீஹா, எந்த இடங்களிலே அலிஃப்லாமை கொண்டு இணைவது கூடுமோ அத்தகைய அனைத்து இடங்களையும் பரிபூர்ணமாக்கு. அப்ப அலிஃப்லாமை கொண்டு இணைவது கூடும் நம்ம படிச்சிருக்கோம், நான்கு இடங்கள்ல கூடும்னு படிச்சிருக்கோம். அந்த எல்லா இடங்களையும் பரிபூர்ணமாக்கணுமா? இஸ்தௌஃபி எல்லாத்தையும் அடிவளைத்து பரிபூர்ணமா கொண்டு வரணும். வெறும் ஒரு வகையை மட்டும் கொண்டு வந்துடக்கூடாது. நாலு வகையில முலாஃப்ல அலிஃப்லாம் நுழையலாம். நாலு இடத்துல என்ன செய்யலாம்? முலாஃப்ல அலிஃப்லாம் நுழையலாம். அப்ப எல்லா இடத்தையும் கொண்டு வரணும்னு சொல்ல வராங்க. சரியா? எல்லா இடங்களையும் பரிபூர்ணமாக்கு. அலிஃப்லாமை கொண்டு இணைவது கூடுமே, அதுக்கு எல்லா இடங்களையும் பரிபூர்ணமாக்குன்ற. ஆக மொத்தம் கிட்டத்தட்ட 20 வாசகங்கள் நம்ம எழுத சொல்லியிருக்காங்க. வாருங்கள், அந்த வாசகங்களை இப்பொழுது பார்ப்போமா? அப்ப பாருங்க, அந்த அவங்க சொன்னதை போல நம்ம என்ன செய்வோம், இப்பொழுது ஒவ்வொன்றுக்கும் உதாரணத்தை இப்பொழுது நாம் காணுவோமா? இந்த பாருங்க, 12வது பயிற்சியுடைய பதில். அப்ப அர்பு ஜுமலின் இஸ்மியத்தின், நான்கு இஸ்மை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய வாசகங்கள். அல் முபத்ததா ஃபி குல்லி மின்ஹா, அந்த நான்கு வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றிலும் முபத்ததாவாகிறது. முலாஃபுன் உரிஃப பில் முலாஃபிலிஹி, முலாஃபிலிஹி கொண்டு மாரிஃபாக்கப்பட்ட முலாஃபாக இருக்கும். பாருங்க, நான்கு உதாரணம். அதுல முபத்ததா எப்படி இருக்கும்? முலாஃப் முலாஃபிலிஹியா இருக்கும். கிதாபுல்லா முலாஃபிலிஹி, ஆஃபத்துல் இல்மி முலாஃப் முலாஃபிலிஹி, சபூரத்துல் ஃபஸ்ல், இந்த மாதிரி நான்கு உதாரணத்திலையும் முபத்ததா முலாஃப் முலாஃபிலிஹியா இருக்கு. அதுவும் முலாஃபிலிஹி அலிஃப்லாமா இருந்தாதான் முலாஃப் மாரிஃபா ஆகும். அதனாலதான் எல்லாத்துலயும் முலாஃபிலிஹியா மாரிஃபாவை கொண்டு வந்திருக்காங்க. சரியா? இப்ப அர்த்தம் மட்டும் பாத்துருவோம் மாட்டேக்குன்னு பாருங்க. ஷக்லுல் ஹதீகத்தி ஜமீலுன், அப்ப தோட்டத்தின் வடிவம் அழகானதாக இருக்கிறது. கிதாபுல்லாஹி ஹைரு கிதாபின், அப்ப அல்லாஹ்வுடைய வேதமாகிறது புத்தகத்தில் சிறந்ததாக இருக்கிறது. ஆஃபத்துல் இல்மி அந்நிசியானு, கல்வியின் ஆபத்தாகிறது அந்நிசியானு மறதியாக இருக்கும். அதுக்கப்புறமா பாருங்க, சபூரத்துல் ஃபஸ்லி நதீஃபத்துன். அப்ப வகுப்பறையின் கரும்பலகையாகிறது சுத்தமானதாக இருக்கிறது. இப்ப முபத்ததா எல்லாத்துலயும் எப்படி இருக்கு? இலாஃபத்தா முலாஃப் முலாஃபிலிஹி வந்திருக்கா? முலாஃபிலிஹி எல்லாத்துலயும் மாரிஃபாவா இருக்கா? மாரிஃபாவா இருந்தா அந்த முலாஃபும் மாரிஃபாவாயிரும். அவங்க சொன்ன மாதிரி நாலு கொண்டு வந்தாச்சா? அடுத்து பாருங்க, அர்பா ஜுமலின் இஸ்மியத்தின் 4 ஜும்லா இஸ்மியா, பேரை கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய பேர் சொல்லிக் கொண்டு ஆரம்பிக்கக்கூடிய 4 வாசகங்கள். அல் ஹபரு ஃபி குல்லி மின்ஹா, அந்த 4 வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றிலையும் ஹபர் ஆகிறது. முலாஃபுன் ஹுசிஸ பில் முலாஃபிலிஹி, முலாஃபிலிஹியை கொண்டு குறிப்பாக்கப்பட்ட முலாஃபாக இருக்குமே அத்தகைய 4 ஜும்லா இஸ்மியாக்கள். பாருங்க, அர் ராஇஹா. இப்ப எல்லாத்துலயும் பாருங்க முலாஃபிலிஹி எப்படி வந்திருக்குது, ஹபர் எப்படி வந்திருக்குதுன்னா முலாஃப் முலாஃபிலிஹி வந்திருக்கு. முலாஃபிலிஹி நக்கீராவா வந்திருக்கு. நக்கீராவா வந்தாதான் என்ன செய்யும், இந்த இதுல என்ன கொடுக்கும், வெறும் தக்சீஸ் கொடுக்குமே தவிர எதை கொடுக்காது, இதை மாரிஃபாவை கொடுக்காது. சரி, அதனாலதான் இங்க கொண்டு வந்திருக்காங்க. ஒண்ணு இங்க பாருங்க, அர்ராஇஹத்து 4 வாசகத்தை பாருங்க. அர்ராஇஹத்து இந்த வாசனையாகிறது, இந்த வாசனையாகிறது ராஇஹத்து வருதின் ரோஜாவின் வாசனையாக இருக்கிறது. அப்ப இதுல முலாஃப் ராஇஹத்துன்றது முலாஃபு, வருதின் ராஇஹத்து வருதின், அப்ப ரோஜாவின் வாசனையாக இருக்கிறது. அப்ப வருதின் இருக்குல்ல, இது முலாஃபிலிஹி நக்கீரா வந்திருக்கு. சரியா? இப்ப அடுத்து பாருங்க, அஹி லாபிது ஷுர்தத்தின். அப்ப என்னுடைய சகோதரனாகிறவன் ஒரு போலீஸ் அதிகாரியாக இருக்கிறார். லாபித்தன் அதிகாரி, சுர்தத்தன போலீஸ், அப்ப காவல் அதிகாரியாக இருக்கிறார். அப்ப சுர்தத்து நக்கீரா வந்திருக்கா? இப்ப அடுத்து பாருங்க, மூன்றாவது உதாரணம் பாருங்க, ஹாதா பாபு மஸ்ஜிதின். அலிஃப்லாம் வரக்கூடாது, அலிஃப்லாம் வந்தா இது மாரிஃபாவாயிரும். அதனால இந்த அலிஃப்லாம் எடுத்துருங்க, எடுத்துட்டு பாபு மஸ்ஜிதின் அப்படின்னு படிக்கணும். சரியா? இதுவாகிறது ஒரு பள்ளியின் கதவாக இருக்கிறது. அப்படி படிக்கும் போதுதான் ஹாஸ் மட்டும் ஆகும், மாரிஃபாவாகாது. ஒரு நக்கீராயின் பக்கம் சேர்க்கும் போது ஒரு ஹாஸ் மட்டும் குறிப்பாக மட்டும் செய்யும், அது மாரிஃபாவாகாதுன்னு படிச்சிருக்கோம்ல. ஹாதா இதுவாகிறது பாபு மஸ்ஜிதின், ஒரு பள்ளியின் கதவாக இருக்கிறது. சரியா? அப்புறம் கடைசியா நாலாவது உதாரணம் பாருங்க, ஹா உலாய் இவர்கள் துல்லாபுல் அஸ்ஹரி. அப்ப அஸ்ஹர் யூனிவர்சிட்டி, அப்ப அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகத்தின் மாணவர்களாக இருக்கிறார்கள். அப்ப இது குறிப்பாயிருச்சு, அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டியோட மாணவர்கள் என்னவாயிருச்சு, குறிப்பாயிருச்சு. அதனால இங்க என்ன வரக்கூடாது, அல் அஸ்ஹர் என்று வர்றதை விட ஹா உலா இவர்கள் துல்லாபு ஜாமிஅத அப்படின்னு என்ன செய்யலாம், ஜாமியான்னு கொண்டு வரலாம். துல்லாபு ஜாமிஅத்தின், ஒரு பல்கலைக்கழகத்தின் மாணவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா போதும். அப்ப ஹா உலாயி இவர்கள் துல்லாபு ஜாமிஅத்தின், சரியா, ஒரு பல்கலைக்கழகத்தின் மாணவர்களாக இருக்கிறார்கள். இப்ப ஏன் அலிஃப்லாமோட மாரிஃபாவோட வரும் பொழுது என்னவாகும், இந்த முலாஃபும் மாரிஃபாவாகிவிடும். நம்மளுக்கு கேட்டது மாரிஃபா ஆகக்கூடாது, ஹாஸ் ஆகணும், குறிப்பானால் போதும். அப்போ குறிப்பாகணும்னா ஒரு அலிஃப்லாம் இல்லாததை என் பக்கம் தான் சேர்க்கணும். அப்ப துல்லாபு ஜாமிஅத்தின் ஒரு பல்கலைக்கழகத்தின் மாணவர்களாக இருக்கிறார்கள். சரியா?
அடுத்து பாருங்க, அர்பா ஜுமாலின் ஃபேலியத்தின், 4 ஜும்லா ஃபேலியா வாசகங்கள். இப்ப 4 ஜும்லா ஃபேலியா வாசகங்களை இப்ப சொல்ல போறோம். சரியா? அப்ப ஃபேலை கொண்டு ஆரம்பித்தால் அது ஜும்லா ஃபேலியா. அல் மஃபூலு பிஹி ஃபி குல்லி மின்ஹா, அந்த 4 ஜும்லா ஃபேலியாவிலிருந்து ஒவ்வொன்றிலையும் மஃபூல் பிஹி ஆகிறது. முலாஃபுன் லா யக்தசிபு பில் இலாஃபத்தி தாரீஃபன் வலா தக்ஸீசன், முலாஃபாக இருக்கும், அந்த இணைப்பை கொண்டு சம்பாதிக்காது, மாரிஃபாவையோ அல்லது குறிப்பாக்குவதையோ அல்லது மாரிஃபாவையோ சம்பாதிக்காது, அத்தகைய முலாஃபாக இருக்கும். மஃபூல் எப்படி இருக்கும்? முலாஃபா இருக்கும். ஆனா அந்த இணைப்பின் மூலம் மாரிஃபாவும் கிடைக்காது, தக்சீஸும் கிடைக்காது, அப்படிப்பட்ட முலாஃபா இருக்கும். சரியா? அப்ப இலாஃபத்தே லஃப்லியா, இலாஃபத்தே லஃப்லியா நம்ம படிச்சிருக்கோம் பாடத்துல. அது என்ன செய்யாது? மாரிஃபாவையும் பலன் தராது, தக்சீஸையும் பலன் தராது. அதுதான் இங்க சொல்றாங்க. சரியா? அப்படிப்பட்ட 4 வாசகங்கள் தான் இப்ப என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். பாருங்க, ரஅய்து நான் பார்த்தேன், லாஇப குர்ரத்தின். இப்ப லாஇப குர்ரத்தின்றாங்களா, கால்பந்து வீரரை நான் பார்த்தேன், கால்பந்து விளையாடக்கூடியவரை நான் பார்த்தேன். அப்ப இங்க லாயிபன்றது வஸ்ஃபு. இப்போ வஸ்ஃபு வந்துட்டா அதுக்கு பின்னாடி இலாஃபத்து வந்தாலும் அது மாரிஃபாவையும் பலன் தராது, தர்சீஸையும் பலன் தராது. அதனாலதான் எல்லாமே வஸ்ஃபா கொண்டு வந்திருக்கும் உதாரணம். சரியா? அப்ப லாயிப குரத்தின் மஃபூல் தானே. அதே போல அடுத்து பாருங்க, ரெண்டாவது உஷஜ்ஜிஉ முஹிப்பல் இல்மி. அப்ப அறிவை விரும்பக்கூடியவனை நான் ஊக்கமளித்தேன். உஷஜ்ஜிஉ ஊக்கமளிக்கிறேன், உஷஜ்ஜிஉனா ஊக்கமளிக்கிறேன், முஹிப்பல் இல்மி அறிவை கல்வியை விரும்பக்கூடியவனுக்கு நான் ஊக்கமளிக்கிறேன். அப்ப முஹிப்பன்றது இஸ்மு ஃபாயில், இப்ப வஸ்ஃபா வந்திருக்கு. இப்ப வஸ்ஃபுக்கு பின்னாடி இலாஃபத்துல வந்தாலும் அது மாரிஃபாவையும் பலன் தராது, தக்சீஸையும் பலன் தராது. ஓகேவா? அடுத்து பாருங்க, உசாஹிபு கஸீரல் இல்மி, கல்வி அறிவு அதிகம் கொண்டவனை நான் தோழமை கொள்கிறேன். அப்ப அறிவு அதிகம் உள்ளவனிடம் நான் தோழமை கொள்கிறேன். அப்ப இங்க பாருங்க, கசீர் என்பது வஸ்ஃபு. சரியா? இப்ப வஸ்ஃபு இலாஃபத்து வந்தாலும் அதற்கு என்னது என்ன தராது, மாரிஃபாவையோ தக்சீஸையோ கொடுக்காது. இது நம்ம ஏன் என்ற காரணம் எல்லாம் பாடத்துல பார்த்திருக்கோம். சரியா? அப்ப இது வஸ்ஃபாக இருக்கிறது, மஃபூலா கொண்டு வர சொன்னாங்க. இது எல்லாம் மஃபூல், லாயிப, முஹிப்ப, இங்க கசீர எல்லாமே என்னது மஃபூலா கொண்டு வந்திருக்கும். இப்ப அடுத்தே பாருங்க, அத்த ஜன்னபு கலீலல் அதபி. அப்ப ஒழுக்கம் குறைந்தவனை நான் தவிர்ந்து கொள்கிறேன். அப்ப கலீலன்றது ஒரு வஸ்ஃபு. அப்ப அது இலாஃபத்தில் என்ன வராது, மாரிஃபாவும் கொடுக்காது, தக்சீஸையும் கொடுக்காது. அப்ப அவங்க சொன்ன மாதிரி 4 வாசகங்கள் கொண்டு வந்துட்டோமா? அடுத்து பாருங்க, அர்பஉ ஜுமலின், 4 வாசகங்கள், இஸ்லாமில குல்லு மின்ஹா, அந்த 4 வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றும் உள்ளடக்கி இருக்கும். அலா மஸ்தரின் மவ்வலின் முலாஃபின் இலைஹி, முலாஃப் இலைஹியான மஸ்தரின் மவ்வலின் மீது உள்ளடக்கி இருக்கும். அந்த மாதிரி 4 வாசகங்கள் பாருங்க, இங்க கொண்டு வந்திருக்க நாலுமே பாருங்க எப்படி வந்திருக்கும் பாருங்க. அதை சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோம், ஒன்னொரு தடவை கூட இங்க விளக்குவோம். அஜிப் நீ பதில் அலி பாத அன் தக்ர அஸ்ஸுஆல ஜெய்யிதன்.
கேள்வியை நன்று படித்த பிறகு எனக்கு பதிலளி. கேள்வியை நன்கு நீ படித்த பிறகு அஜிப் பதிலளி. இப்ப பாருங்க, பாத முலாஃபு அந்தக்கரன்றது முலாஃபிலிஹி. இப்ப இது அந்தக்கர முலாஃபிலிஹியான மஸ்தரி அவ்வல். அப்ப பாத முலாஃபு அந்தக்கர முலாஃபிலிஹி, இது எப்படி இருக்குது? மஸ்தராக விளக்கம் கொடுக்கப்படுதா இருக்கு. தக்கரன்றது ஒரு முலாரியான ஃபேலு. ஆனா இந்த அண்ணன் நுழைக்கும் பொழுது நீ படித்த பிறகு, தக்கரா என்னது? நீ படிக்கிறாய், நீ படிக்கிறாய், நீ படிப்பாய் அப்படிதானே அர்த்தம் கொடுக்கும். ஆனா இந்த அண்ணன் நுழைந்த பிறகு என்ன அர்த்தம்? நீ படித்தல் அப்படின்னு அர்த்தம். அதான் நீ படித்த பிறகுன்னு அர்த்தம் வச்சோம். சரியா? அப்ப இது நேரடி மஸ்தர் கிடையாது, மஸ்தருக்கென்று வைக்கப்பட்ட வார்த்தை கிடையாது. இந்த அண்ணன் நுழைந்ததால் தான் இதற்கு என்னது அந்த மாதிரி அர்த்தத்தை மாற்றியது. அதனால் இந்த அன்தக்கர என்பது மஸ்தரி அவ்வல் ஆகும். இந்த மாதிரி ஒரு முலாரியான ஃபேல், அதற்கு நம்ம தவீல் மஸ்தருடைய அர்த்தம் கொடுத்தால் அது என்னவாகும்? அதற்கு பேர் என்ன சொல்ல வேண்டும்? மஸ்தரி அவ்வல் என்று கூற வேண்டும். இதெல்லாம் பாடத்தில் முன்னாடி உள்ள பாடங்களில் நாம் பார்க்கணும். கொஞ்சம் ஒரு சிறிய விளக்கம் கொடுத்தோம். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, இப்ப ரெண்டாவது உதாரணம் பாருங்க. ராஜி பஅத அன் தன்தஹிய மினல் இஜாபதி, பதிலை முடித்த பிறகு சரி பார்க்கவும், திரும்பி சரி பார்க்கவும். இப்ப அடுத்து பாருங்க, இக்தசில் கபுல அன் தத்ஹப லி ஸலாத்தில் ஜுமுஅதி, ஜும்ஆ தொழுகைக்கு செல்வதற்கு நீ செல்வதற்கு முன்னால் குளி. நான்காவது பாருங்க, இஜ்தஹித் கபுல அன் தந்தம, நீ கை சேதம் அடைவதற்கு முன்னால், நீ வருந்தும் முன்னால் முயற்சி செய். நான்கு உதாரணம். கபுல முலாஃபு அன் தந்தமன்றது முலாஃபிலிஹி, இங்க கபுல முலாஃபு அன் ததுஹபன்றது முலாஃபிலிஹி, இங்க பாதன்றது முலாஃபு அன் தந்தகின்றது முலாஃபிலிஹி. எல்லாத்துலயும் அந்த மாதிரி கொண்டு வந்தாச்சு. எல்லாத்துலயும் மஸ்தரி மபுல் முலாஃபிலிஹா கொண்டு வந்தாச்சு. அடுத்து பாருங்க, அர்பா ஜுமலின் நான்கு வாசகங்கள், இஸ்தமீல குல்லு மின்ஹா, அந்த நான்கு வாசகங்கள் ஒவ்வொன்றும் உள்ளடக்கி இருக்கும். அல்லா முலாஃபின் முகத்தரனின் பி அல், அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்ட முகத்தரனின் பி அல், அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்ட முலாஃபின் மீது நான்கு வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய நான்கு வாசகங்கள். மா இஸ்திஃபாயில் மவாதி, அப்ப அலிஃப்லாம் வருவது இணைவது கூடக்கூடிய அந்த எல்லா இடங்களையும் பரிபூர்ணமாக்குவதுடன் உள்ள அந்த நான்கு வாசகம். இப்ப நான்கு இடங்கள் அலிஃப்லாம் முலாஃபில் நுழைவது கூடும் படிச்சிருக்கோம். தஸ்னியாவாக இருந்தால், ஜம்மு முதக்கர் சாலிமாக இருந்தால், அதே போல இன்னும் இரண்டு இடங்கள் முலாஃபிலிஹி அலிஃப்லாமுடன் இருந்தால், இல்லாட்டி அந்த முலாஃபிலிஹி வேறொரு அலிஃப்லாமுடன் இலாஃபத்தில் இருந்தால், இந்த நான்கு இடங்களையும் அலிஃப்லாம் நுழையலாம். இந்த நான்கு இடங்களையும் வச்சு நம்ம இப்ப என்ன செய்ய போறோம், உதாரணம் சொல்ல போறோம். பாருங்க, ஒன்னொன்னா பார்ப்போமா? அப்ப முதலாவது பாருங்க, அல் முதாக்கிரா துருசிஹிமா. அப்ப அல் முதாக்கிரா துருசிஹிமானா அவ்விருவரின் பாடங்களை மீள்பார்வை பார்க்கக்கூடியவர் அர்த்தம். மீள்பார்வைனா ரிவைஸ் செய்யக்கூடியவர். இப்ப மீள்பார்வை பார்க்கக்கூடியவர் முத்தஃபவ்விகானி. இப்ப முத்தஃபவ்விகானினா மேலோங்கி சிறந்து வருவார்கள் அர்த்தம். இப்ப அல் முசாஇது உம்மஹாத்திஹிம், தங்கள் தாய்மார்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். அப்ப யஜ்ஸீஹிம் ரப்புஹுமுல் ஹைர, அவர்களுடைய இறைவன் நலவை அவர்களுக்கு கூலி வழங்குவான். அவருடைய இறைவன் அவர் நலவை அவர்களுக்கு கூலி வழங்குவான். அப்ப தன் தாய்மார்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். அப்ப இங்க பாருங்க, முலாஃப் எப்படி இருக்குது? தஸ்னியாவா இருக்கா? அதனாலதான் இங்க கொண்டு வந்திருக்கோம், அலிஃப்லாம வச்சு எழுதியிருக்கோம். இப்ப இதுல எப்படி இருக்கு பாருங்க, முலாஃப் இலை, முலாஃப் எப்படி இருக்குது? ஜம் முதக்கர் சாலிமா இருக்கா? அதனால தான் அலிஃப்லாம் வச்சு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொண்டு வந்திருக்கோம். இப்ப அடுத்த ரெண்டு உதாரணம் பாருங்க. அல் முசாஇதுல் முஹ்தாஜி மஹபூபுன், தேவைப்படுபவருக்கு உதவி செய்பவராகிறவர் மஹபூபுன், விரும்பப்படக்கூடியவராக இருக்கிறார். அப்ப முஹ்தாஜில முலாஃபிலிஹில் அலிஃப்லாம் வந்தா முலாஃபுக்கு என்ன கொண்டு வரலாம்? அலிஃப்லாம் கொண்டு வரலாம்னு படிச்சோம்ல, அதனால தான் அலிஃப்லாம் கொண்டு வந்தோம். சரியா? அடுத்து அல் முத்தீஉ கலாமில் வாலிதைனி, இரு பெற்றோர்களுடைய பேச்சைக்கு வழிபடக்கூடியவனாகிறவன் முவஃபகுன், அதிர்ஷ்டசாலியாக இருக்கிறான். அப்ப இங்க பாருங்க, கலாம் என்ற முலாஃப் இலைஹி வேறொரு அலிஃப்லாம் உள்ள வார்த்தையின் பக்கம் இலாஃபத்துல வந்திருக்கு. அப்ப அந்த மாதிரி வந்துச்சுன்னா முலாஃபுக்கு என்ன செய்யலாம்? அலிஃப்லாம் கொண்டு வரலாம்னு பார்த்தோம். இப்ப நான்கு இடத்துக்கும் நம்ம உதாரணம் கொண்டு வந்துட்டோம். நாலுமே வஸ்ஃபா இருக்கணும். முதாக்கிர்ன்றது ஒரு வஸ்ஃபு தான், முசாயித் என்பதும் வஸ்ஃபு தான். இதுலயும் முசாயித் என்பது ஒரு வஸ்ஃபு தான், முத்தி என்பதும் ஒரு வஸ்ஃபு தான். வஸ்ஃபாக இருந்தால்தான் இலாஃபத்தை லஃப்லியாவில் மட்டும்தான் வரும், இலாஃபத்தை மாணவியால வராதுன்னு படிச்சிருக்கோம்ல. இப்ப அவங்க சொன்ன மாதிரி இந்த பயிற்சியை நம்ம முடிச்சிட்டோமா?
அல்ஹம்துலில்லாஹ், இந்த பயிற்சி இதுடன் முடிந்து விடைந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை தொடர்ந்து அடுத்தடுத்த பாடங்களில் காண்போம். ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.